ஒரு பெரிய மளிகை கடை தினமும் ஒன்பது மணிக்கு திறக்குது. மளிகை கடை வாசல்ல ஆறு வரிசைகள் கார் நிறுத்த இடம் இருக்கு. ஒரு ஒரு வரிசையிலும் ஏழு கார் நிறுத்தலாம். ஒரு ஒரு கார்லயும் நாலு சக்கரம் இருக்கு. எவ்வளோ கார் மொத்தம் நிறுத்த இடம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். கடை தினமும் ஒன்பது மணிக்கு திறக்குதுன்றாங்க. அது அவசியமில்லாத இன்ஃபர்மேஷன். ஏன்னா கேள்வி எத்தனை கார் நிறுத்தலாம் தான், எத்தனை மணிக்கு திறக்குது கடைங்கிறது இல்லை. அதனால அதை எடுத்துடுறோம். அடுத்தது ஒரு ஒரு கார்லயும் நாலு சக்கரம் இருக்குன்றாங்க. எவ்வளோ சக்கரம் வைக்க போறோம்னு கேள்வி இல்லை. அதனால அதையும் எடுத்துடுறோம். மொத்தம் கார் நிறுத்த ஆறு வரிசை இருக்கு. ஒரு ஒரு வரிசையிலும் ஏழு கார் நிறுத்தலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் தான் இந்த கேள்விக்கு அவசியமான இன்ஃபர்மேஷன். அதை மட்டும் எடுத்து நம்ம தனியா எழுதிக்கிறோம். ஆறு இன்டூ ஏழை பெருக்கினா நம்மளுக்கு மொத்தம் எவ்வளோ கார் நிறுத்த இடம் இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த ஆறு இன்டூ ஏழை நம்ம இன்னொரு வகையிலையும் யோசிக்கலாம். அது எப்படின்னா ஆறு முறை ஏழை கூட்டினாலும் அதே பதில் தான் வரும். அதனால ஆறு முறை ஏழை நம்ம இப்படி தனியா போட்டு கூட்ட போறோம். ஏழு பிளஸ் ஏழு பிளஸ் ஏழு பிளஸ் ஏழு பிளஸ் ஏழுன்னு ஏழு பிளஸ் ஏழு பதினாலு பிளஸ் ஏழு இருபத்தி ஒன்று பிளஸ் ஏழு இருபத்தி எட்டு பிளஸ் ஏழு முப்பத்தி அஞ்சு பிளஸ் ஏழு நாற்பத்தி ரெண்டு. இதை கூட்டி நாற்பத்தி ரெண்டு வந்திருக்கு. தனியா நீங்க ஆறு இன்ட்டு ஏழு பெருக்கி பாருங்க, அதே பதில் தான் வரும். இதை நான் படம் மூலமா இப்படி போட்டிருக்கேன் சுலபமா புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆறு வரிசை கார்னு சொன்னோம். முதல் வரிசை, ரெண்டாவது வரிசை, மூணாவது வரிசை, நாலாவது வரிசை, அஞ்சாவது வரிசை, ஆறாவது வரிசை. ஒரு ஒரு வரிசையிலும் ஏழு கார்னு சொன்னோம், அதையும் பார்க்க போறோம். முதல் வரிசையில இது முதல் கார், ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம எண்ண போறோம். ஏழு பிளஸ் ஏழு பதினாலு பிளஸ் ஏழு இருபத்தி ஒன்று பிளஸ் ஏழு இருபத்தி எட்டு பிளஸ் ஏழு முப்பத்தி அஞ்சு பிளஸ் ஏழு நாற்பத்தி ரெண்டு. ஸோ மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கார்கள் வைக்கிறதுக்கு இங்க இடம் இருக்கு.